பன்னெண்டாவது படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு அல்லது பன்னெண்டாவது முடித்த மாணவ மாணவிகளுக்கு என்னுடைய ஒரு ஆலோசனை, என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு பொதுவாக நிறைய கேள்வி இருக்குது. நிறைய பண்ணலாம், நிறைய பேர் நிறைய எழுதியிருக்காங்க, என்னெல்லாம் விதமான படிப்பு இருக்குது அப்படிலாம் எழுதியிருக்காங்க. எல்லாத்தையும் நம்ம மொத்தமாக பார்த்தா பன்னெண்டாவது முடிக்கும்போது நம்ம முன்னாடி ஒரு அஞ்சு கதவு இருக்கிறதா நம்ம யோசிக்கலாம். ஏன்னா இப்போ நான் ஒரு ஆயிரம் விஷயத்த சொன்னால் அதை புரிஞ்சுக்கிறது கஷ்டம் இல்லையா? ஸோ அதனால் அது தொகுப்பாக நம்ம ஒரு அஞ்சாக பார்க்கலாம். என்ன அந்த அஞ்சு? முதல்ல வந்து இன்ஜினியரிங், மெடிக்கல் ரொம்ப வேல்யூவாக இன்றைக்கி உலகத்தில் பார்க்குறாங்க, எல்லோரும் பார்க்குறாங்க, அதுதான் முக்கியமானதாக. அதான் வேணாம். ஒன்று இன்ஜினியரிங், மெடிசன். ஸோ இப்போ இன்ஜினியரிங் மெடிசன் சொன்னோன்னாக்கா நீங்கள் வந்து மெடிசன்னா நீட் எழுதணும், இன்ஜினியரிங் சொன்னோன்னா ஜேஇ இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒருங்கிணைந்த சேர்க்கைக்கான ஒரு இது இருக்குது. அது வந்து ஒரு விஷயம். உண்மையிலேயே உங்களுக்கு வந்து மருத்துவத்தில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, உண்மையிலேயே உங்களுக்கு வந்து இன்ஜினியரிங்கில் ஆர்வம் இருக்குது, குறுகுறுப்பு இருக்குன்னா இது. ரெண்டாவது வந்து ஆராய்ச்சி. நிறைய பேர் வந்து நான் விஞ்ஞானி ஆகணும், இஸ்ரோவில் பணிபுரியணும், அணுத்துறையில் ஆராய்ச்சி செய்யணும், இதயம் எப்படி வேலை செய்யுதுன்னு ஆராய்ச்சி, எப்படி வேணாலும் இருக்கலாம் ஆராய்ச்சி. ஆராய்ச்சிக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து ஐசர் அப்படின்னு ஒரு நிறுவனம் இருக்குது, Indian Institute of Science Education Research. அதுக்கு வந்து ஐஐடி அப்படின்னு ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்குது. அது மூலமாக நீங்கள் வந்து அதுக்கு ட்ரை பண்ணலாம். ஒரு நல்ல யூனிவர்சிட்டியில் பிஎஸ்சி அந்த மாதிரி படிக்கலாம். இந்த ரொம்ப ஸ்பெஷலைஸ்டாக இருக்கு இல்லையா, அதெல்லாம் படிக்காதீங்க. ஃபவுண்டேஷன் வந்து பிஎஸ்சி வந்து எப்போவுமே ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பாட்டனி அப்படின்னு இருக்கிறது தான் நல்லாயிருக்கும். நான் வந்து ஆரம்பத்திலேயே அஸ்ட்ரோஃபிசிக்ஸ் படிக்கிறீங்கன்னா சரி வராது. ஏன்னா ஃபிசிக்ஸே தெரியாமல் எப்படி அஸ்ட்ரோஃபிசிக்ஸ் பண்ண முடியும் இல்லையா? அதனால் ஆராய்ச்சின்னு சொல்லும்போது ஃபவுண்டேஷன் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதனால் அப்படி படிக்கலாம். நல்ல யூனிவர்சிட்டிஸ் இந்தியாவில் இருக்குது. டெல்லி யூனிவர்சிட்டி ஒரு நல்ல யூனிவர்சிட்டி, பூனேயில் வந்து நல்ல காலேஜஸ் இருக்குது. ஓகே, இந்த ஐசர் தவிர இந்த மாதிரி சில வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து ஆராய்ச்சி. மூணாவது வந்து ஒரு வகையான ப்ரொஃபஷ்னல் எஜுகேஷன் வச்சுப்போம். இப்போ முதல்ல சொன்னதும் ப்ரொஃபஷனல் தான், பட் ஆனால் அது ஒரு தனி கேட்டகரியில் வச்சுருக்கேன். இந்த மூணாவது ப்ரொஃபஷனல் சொல்லும்போது இப்போ வந்து உங்களுக்கு சில பேருக்கு வந்து நான் வந்து நர்ஸ் ஆகணும்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம், டீச்சர் ஆகணும்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம், லாயர் ஆகணும்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய ப்ரொஃபஷன் இருக்கலாம். அக்ரிகல்ச்சரல் ஆஃபீஸர் ஆகணும்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு ப்ரொஃபஷன், ஒரு அதுக்கான ஒரு கல்வியை நீங்கள் படிக்கணும், அதுக்கான ஒரு திறன் வந்து உங்ககிட்ட அந்த கல்வி மூலமாக உங்கள்கிட்ட வரணும். அந்த கல்விகள் எல்லாமே அப்படி தான் இருக்கும். மெரைன் இன்ஜினியரிங் இந்த மாதிரிலாம் இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு ப்ரொஃபஷன். ஸோ அந்த ப்ரொஃபஷனுக்கான கல்வியை நீங்கள் வந்து தேடி படிக்கலாம். உண்மையிலேயே உங்களுக்கு அது மேலே பெரிய ஆர்வம் இருந்துச்சுன்னு சொன்னால். நாலாவது வந்து பல்வேறு விதமான பணிகள் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து ஒரு பேங்க் மேனேஜர் வந்து என்ன படிச்சிருக்காரு, ஒரு கம்பெனியில் வந்து ஒரு இயக்குனராக இருக்கிறவர் வந்து என்ன படிச்சிருக்க, என்ன வேணால் படிச்சிருக்கலாம்.
Benjamin.
இந்த படிப்பு படித்தாதான் அதுக்கு வர முடியும்னு இல்லை. குறைந்தபட்ச கிராஜுவேஷன் வேணும்னு தான் எல்லாருமே சொல்லுவாங்களே தவிர நீங்கள் வந்து கிராஜுவேஷனில் இதை படிச்சிருக்கணும்னு சொல்ல மாட்டாங்க. புரியுது இல்லையா? ஸோ இப்போ வந்து வங்கிக்கான தேர்வுகள் இருக்குது, ரயில்வேக்கான தேர்வுகள் இருக்குது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? நிறைய பேர் ஐஏஎஸ் ஆகணும்னு விரும்புகிறாங்க. ஐஏஎஸ் ஆகணும்னா இதுதான் படிக்கணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் எதை வேணாலும் நீங்கள் வந்து படிக்கலாம் இல்லையா? ஸோ அது வந்து ஒரு நான்காவது. அப்போ என்ன பண்ணணும்? அப்போது வந்து நீங்கள் வந்து கிராஜுவேஷன் லெவலில் நீங்கள் அதை படிக்கிறது மட்டும் இல்லை, நீங்கள் எந்த இதுக்கு போகணும்னு விரும்புகிறீங்களோ அதுக்கான போட்டித் தேர்வு போன்ற விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதுக்கான தயார்படுத்தலுக்கும் நீங்கள் ஈடு பண்ணணும் இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி படிக்கணும். அதாவது வந்து ரொம்ப சுமையாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல போய் சேர்ந்து நீங்கள் அதையும் படிக்க முடியாமல் இதையும் படிக்க முடியாமல் ஆகிடக்கூடாது. புரியுது இல்லையா நான் சொல்ல வருது? இப்போ நீங்கள் வந்து ஐஏஎஸ்க்கு தயார் பண்ணணும்னு முடிவு பண்ணிங்கன்னா ஒரு ரொம்ப சுமை இல்லாத ஒரு கல்லூரியில் படிக்கணும், நல்ல மார்க் எடுக்கணும். அதே சமயத்தில் உங்களுடைய பெரும்பாலான நேரத்தை வந்து ஐஏஎஸ் ப்ரிப்பரேஷனுக்காக வைக்கணும். நீங்கள் அதுவே வந்து நான் ஒரு பெரிய கல்லூரியில் சேர்ந்து அங்கே வந்து நிறைய பணிகள் உங்களுக்கு கொடுக்குறாங்க, அந்த சுமையில் வந்து ஐஏஎஸ்ஸே படிக்க முடியலன்னா புரியல நான் சொல்ல வருது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் யோசிக்கணும் இந்த நாலாவது விஷயத்தில். ஓகே, அஞ்சாவது வந்து உங்களுடைய சுயதிறமை. அந்த சுயதிறமை வந்து நீங்கள் வந்து ஒரு நல்ல நடனம் ஆடுறவராக இருக்கலாம், ஒரு நாடக நடிகராக இருக்கலாம், திரைப்படத்துறையில் இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம், கணினி துறையில் விற்பனையாக இருக்கலாம், அல்லது ஒரு என்டர்பிரனர், ஒரு தொழில் தொடங்கக்கூடிய திறமை இருக்கலாம். இந்த மாதிரி உங்களுடைய சொந்த திறன் உங்களுக்கே உங்கள் மேலே தெரியும், எனக்கு இது நல்லா தெரியும் அப்படின்னு. அப்போது அதை வந்து வளர்த்துக்கிறதுக்கான முறையில் நீங்கள் வந்து செயல்படலாம். அதுக்கு வந்து அகெயின் எந்த காலேஜில் படிச்சீங்க, எங்கே படிச்சீங்க அப்படிங்கிறதெல்லாம் இம்பார்ட்டன்ட் கிடையாது. பட் ஒரு கிராஜுவேஷன் நிச்சயமாக படிங்க. பள்ளிக்கு அப்புறம் நான் நிறுத்துறேன்னு நிறுத்திடாதீங்க. இந்த அஞ்சு டோரில் உங்களுக்கானது எது, அது நீங்கள் தான் தேர்வு செய்ய முடியும். இது தேர்வு செய்யும்போது சில விஷயங்களை உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். பல சமயங்களில் நம்ம என்ன பண்ணுறோன்னா, நம்முடைய நன் நல்ல நண்பன் அவர் என்ன தேர்ந்தெடுக்கிறாங்க, நான் வேறு ஏதாவது தேர்ந்தெடுத்தா என்னை பற்றி அவங்க தாழ்வாக நினைப்பாங்களே, புரியுது இல்லையா? நம்ம ஃப்ரெண்ட் சர்க்கிள் அப்படி நினைக்கவே நினைக்காதீங்க. ஏன்னா நீங்கள் நீங்களாக இருக்கணும், மீன் மீனாக இருக்கணும், யானை யானையாக இருக்கணும். மீன் யானையாக யோசிச்சா சரி வராது இல்லையா, அபத்தமாக தான் இருக்கும் இல்லையா? அதனால் அப்படி பண்ணாதீங்க. உண்மையிலேயே உங்கள் நல்ல நண்பர்களாக இருந்தாங்கன்னா நீங்கள் எடுத்த தேர்வை உங்களுக்கு ஆதரிப்பாங்க, உங்களோட நிற்பாங்க. இந்த தேர்வில் இல்லை இறுதி, இந்த தேர்வுக்கு அப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கிறது தான் முக்கியமான ஒரு விஷயம் இல்லையா? அதனால் உங்களுக்கானது எதுவோ அதை தேர்ந்தெடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட் சர்க்கிள்லேருந்து வரக்கூடிய ப்ரெஷர், உங்களுடைய சுற்றத்தார்ட்டேருந்து வர ப்ரெஷருக்கெலாம் ஈல்ட் ஆகாதீங்க. இதுதான் நான் வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய என்னுடைய அட்வைஸ். பெற்றோர்களுக்கு இதை தான் சொல்கிறேன், பசங்களோடு உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுங்கள். இந்த அஞ்சில் அவங்களுக்கு பொருத்தமானது எது, அதுக்கு நீங்கள் வந்து துணையாக இருங்க.